Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி அருமையான inji thokku recipe. இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த inji thokku recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரியட்டும். கொஞ்சம் பாதி பொரிஞ்ச உடனே 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். நல்லா வறுபட்ட உடனே இது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது அப்படியே ஆறட்டும். நல்லா வந்து பார்த்திங்களா, நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இது அப்படியே ஆறட்டும். அதே கடாயிலேயே ஒரு 100 ml அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் எடுத்துகிட்டு ஒரு கப்பு அளவு இஞ்சி துண்டுகளை சேர்த்துக்கோங்க. அதை நல்லா தோலை சீச்சிட்டு இந்த மாதிரி பொடிசு பொடிசாக நறுக்கி அதை சேர்த்துக்கோங்க. நல்ல இஞ்சி துண்டுகள் அதிலே எண்ணெயிலே நல்லா வறுபடணும். நல்லா பொரிஞ்சு கொடுத்துருச்சு பார்த்தீங்களா? அது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சியை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. மொதல் வந்து இந்த பவுடரை நம்ம ஃபைன் பவுடராக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம எந்த அளவு இஞ்சி எடுத்தோமோ அதில் பாதி அளவு புளியை நான் ஏற்கனவே தண்ணி வச்சு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு கப்பு இஞ்சினா அரை கப்பு புளி சேர்த்துக்கோங்க. அது கொஞ்சமாக ஒரு 1/4 கப்பு அளவு தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டு அந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதே எண்ணெயிலேயே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துருக்கிற எண்ணெய்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். தொக்குக்காக தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் லேசாக மிதமான சூடு இருக்கும் பொழுதே 2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதிகமாக எண்ணெய் காஞ்சிடுச்சுன்னா கரிஞ்சு போயிடும். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா கொதிக்கிற நிலையில் வந்த உடனேயே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துடணும். அதிக நேரம் விட்டுட்டிங்கன்னா கரிஞ்சு போயிடும். நுரைச்சி வருது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை அதை சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு நல்ல ஒரு மிதமான தீயிலேயே நல்லா வெந்து கொடுக்கணும். அந்த மிளகாத்தூளோடு சேர்த்து அந்த இஞ்சியும் அந்த புளியும் சேர்த்த கலவை நல்லா வெந்து கொடுக்கணும். நம்ம ஏற்கனவே எண்ணெயில் போட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துருக்கோம். நல்லா இந்த அளவுக்கு வெந்த உடனே நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? அந்த கடுகும் வெந்தயம் அந்த பவுடரை சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா ஒன்றா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு எக்காரணம் கொண்டு அதிக ஃப்ளேம் வச்சிடாதீங்க, உங்களுக்கு டக்குன்னு அடி பிடிச்சிடும். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனேயே நல்லா இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரியணும்.
நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வெந்து கொடுக்கணும். வந்த உடனே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நாட்டு சக்கரை ஒரு அரை கப் அளவு சேர்த்துக்கோங்க. அரை கப் புளி, 1 கப் இஞ்சி, அரை கப் புளி, அரை கப் நாட்டு சக்கரை, அதையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட வந்து பார்த்தீங்களா, சுற்றிலும் நல்லா எண்ணெய் விட்டு வந்துடுச்சு. இதுதான் பதம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை நல்லா கண்ணாடி பாட்டிலில் நல்லா ஆறணுன்னு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா, வெளியில் வச்சா ஒரு மாதம், நாங்கள் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா 6 மாதம் வரைக்கும் நம்ம உபயோகிச்சுக்கலாம். அருமையான இஞ்சி தொக்கு தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.